டேய், ஒரு சிஜி கம்பெனியில் மார்க்கெட்டிங் மேனேஜர் ஜாப் ஒன்று இருக்குது, நீ shooting இருந்தால் கூட shooting போய்க்கலாம்டா, அவங்களுக்கு தேவை சிஜி டிஐலாம் பண்ணுறதுக்கு படங்களை பிடிச்சிக்கிச்சுன்னா போதும்.
ம்.
அப்படி கிடைச்சது தான் கபாலி, அப்படி கிடைச்சது தான் விக்ரம்.
ம். கபாலி விக்ரம்லாம் நீங்க அப்ப வெளில வேலை பார்த்துட்டு இருந்தீங்களா? இண்டஸ்ட்ரியில இல்லாம?
ஆமாம், மார்க்கெட்டிங் விஷயமா பா ரஞ்சித் சாரை பார்க்க போய் தான் பார்த்தோன்னே முதல்ல கேட்டது ஆர்டிஸ்ட். ஆமாம்மா சார் அப்படின்னு. என்ன இந்த வேலை பார்க்குறீங்க அப்படின்னாரு. நீங்கள் ரஜினி சாரோட ஃப்ரெண்டாக பண்ணுறீங்க, கண்ணா லட்டு தின்ன ஆசையா, ஃப்ளாஷ்பேக்லேயும் நீங்கள் ரஜினி சாரோடைய ஃப்ரெண்டாக நடிக்கிறீங்க.
ம். ம். ஆனா தலைவர் படத்துலயும் சரி, உலகநாயகன் படத்துலயும் சரி, ரியல் நேம்ல நடிக்கிற ஒரு விஷயம் இருக்குல்ல, அது எல்லாருக்கும் கிடைச்சிராதுல்லண்ணே.
ஆமாம், அது அதுக்கப்புறம் தான் என் பேர் கூட மக்களுக்கு தெரியாம.
அதுவே ஒரு பெஸ்ட் ஆஃப் லக் தான். தெரியாது.
ஒவ்வொருத்தரும் ஒரு ஒரு ஆக்டிவிட்டிஸ் பண்ண சொல்லி சொன்னார் கமல் சார்.
ம். ம்.
நம்ம கேரம் போர்டு ஆடுவார்ல நம்ம காக்கா ராதாகிருஷ்ணன் சார், ஒவ்வொருத்தரும் ஒன்று பண்ணுவாங்க.
ஆமா, ஆமா, ஆமா. ம், ம், ம்.
நான் வந்து அவரை தலையில தட்டமே பண்ணிட்டேன். அப்படி முறைச்சாரு முறை, பேச கூட இல்லை, கண்ணு பார்வை தான், அப்படியே ஸ்டாப்.
ம்.
நான் நான் பண்ண அந்த ஒவ்வொரு இதுவும் வந்து அவர் அப்படியே நடிச்சு அது ஃபிஃப்டி பர்சன்ட் பண்ணியிருந்தா கூட சூப்பர் தான்.
அ ரிஷப் நடிச்சு காட்டுவாரா உங்களுக்கு?
என்ன நீங்கள் வா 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 நம்ம தனுஷ் சாரை சொல்லுவோம்ல, நடிப்பு அரக்கன்னு.
ஆமாமா. ஆமா.
கன்னடத்தில் அவர் தான் வந்து நடிப்பு அரக்கன். malayalam த்தில் நான் பாஞ்சு படம் பண்ணேன்னா பாஞ்சு படத்தில் மெயின் வில்லன் மெயின் கேரக்டர் அப்படி தான் பண்ணியிருக்கேன்.
ம்.
ஆனால் தமிழில் வந்து மொத்தமே வந்து ஒரு இரநூத்தி நாற்பதோ இரநூத்தி ஐம்பதோ பண்ணியிருப்பேன் வச்சுங்க.
ம்.
அதில் இரநூறு படம் வந்து தமிழில் தான் பண்ணியிருப்பேன்.
ம். நம்ம இங்கே வருவோமே, இந்த அப்ஸ் அண்ட் டவுன்ஸ்லேருந்தே போவோம். டவுன்ஸ் வர்றப்ப நிறையா முடிவுகள் எடுப்போம். ஒரு கட்டத்தில் ஃபேமிலி வந்துருச்சு. நீங்கள் இந்த ரெண்டல் இஷ்யூ சொன்னீங்க. இவ்வளோ போகிறப்ப நம்ம நார்மலாக வேறு வேலைக்கு போக ஆரம்பிச்சிருவோமா? ஏன்னா cinema லையும் மீடியாலையும் நிறைய பேர் அந்த ஒரு முடிவு எடுக்கிற மாதிரியான ஆட்கள் நம்ம பார்த்துருப்போம். நீங்கள் கடந்து வர நிறைய பேரை பார்த்துருப்பீங்க. அந்த மாதிரி முடிவு எனக்கு வந்துச்சானே?
ஆக்சுவலாக நான் நினச்சது இல்லை, cinema வில் தான் நம்ம ஒர்க் பண்ணணும், ஐ மீன் நடிக்கணும், நடிக்கிறத தான் பண்ணணும், வேறு எந்த வேலையை கூட போகக்கூடாதுன்றது தான் என்னுடைய எண்ணமாக இருந்தது.
ம்.
அதை தான் நான் பண்ணிகிட்டு இருந்தேன்.
ம்.
திடீர்னு ஒரு நாள் வந்து காலம் சென்ற என்னுடைய இனிய நண்பர் நடிகர் நிதிஷ், நம்ம அசுரன் படத்தில் இல்லைன்னா பண்ணியிருப்பார்.
ம். நிதிஷா. ஆமாம், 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 ஆமாம். தெரியும், தெரியும்.
அவர் வந்து எனக்கு மொதல் படத்துலேருந்து எனக்கு நண்பர் அவர். ஆக்சுவலாக அவன் வந்து ஒரு நாள் எனக்கு ஃபோன் பண்ணி, டேய் ஒரு சிஜி கம்பெனியில் மார்க்கெட்டிங் மேனேஜர் ஜாப் ஒன்று இருக்குது, என்னை கேட்டாங்க.
ஆ. ம்.
நான் எனக்கு அதில் விருப்பம் இல்லை ஒர்க் பண்ணுறது, மார்க்கெட்டிங் மேனேஜராக.
ம்.
நீ shooting இருந்தால் கூட shooting போய்க்கலாம்டா, அவங்களுக்கு தேவை சிஜி டிஐலாம் பண்ணுறதுக்கு படங்களை பிடிச்சிக்கிச்சுன்னா போதும், வேலையோட ரொம்ப பெருசாக இருக்காது, நீ நடிக்க வாய்ப்பு போ கேட்டு போகிறல. அது மாதிரி அவன் என்னென்னா ரொம்ப செலக்டிவாக தான் director பார்ப்பான், செலக்டிவாக தான் படங்கள் பண்ணுவான்.
ம், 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 ம்.
நான் வந்து சர்வேலுக்காக எல்லா படமும் வாய்ப்பு தேடிட்டே போவேன், யார் கூப்பிட்றாங்களோ நடிப்பேன், அப்படி தான் நான் போயிட்டு இருந்தேன்.
ம்.
அதனால் என்கிட்ட சொன்னான், ஏன்னா நிறைய கம்பெனிஸ் போவோங்கிறதுனால என்கிட்ட கேட்டான், போறியாடா அப்படின்னா.
ம்.
interview இருக்குது நாளைக்கு போறியா அப்படின்னா. ஏய் என்னடா என்னைய வந்து வேலைக்கு போகணுன்னு சொல்கிற அப்படின்னு சொல்லிட்டு என்னை ஃபஸ்ட்டு நான் அவன் சொன்ன உடனே எனக்கு கோவம் தான் வந்தது.
கோவம் தான்.
அப்புறம் அப்படியே யோசித்தேன். அப்புறம் வீட்டில் சொன்னேன். வீட்டில் வந்து என்ன போய் தான் பாருங்களேன் என்ன அப்படின்னு.
ம்.
சரி interview தான் அட்டன் பண்ண போகிறோம் சரி சொல்லிட்டு போனேன். அங்கே அருள்முருகன் சொல்லிட்டு அவர் தான் சேல்ஸ் ஹெட்டாக இருந்தார்.
ம்.
அவர் போய் பார்த்தேன். அவர் என்ன பார்த்தோன்னா அவருக்கு சந்தோஷம், ஏன்னா நடிகர் வராருன்னு சொல்லிட்டு வாங்க சார் வாங்க சார்னு சொல்லிட்டு கூட்டிட்டு போய் இது பண்ணார்.
ம். நடிகரே வேலைக்கு வராரு. ஆ. ஆ.
அப்புறம் எம்டி கிட்டே போய் இன்ட்ரடியூஸ், சிஇஓ கிட்ட இன்ட்ரடியூஸ் பண்ணார்.
ம்.
அவர் என்னை பற்றி ரொம்ப sir yes actor in so many film sir அப்படி இப்படின்னு சொல்கிறாரு. You'll be very useful for us marketing, இவர் இவர் ஃபேஸ்க்காக கொஞ்சம் நிறைய பேர் கொடுப்பாங்க சார் அப்படின்னு அவர் சொல்கிறாரு.
<laughs> ஆ. ஆமா, ஆமா, ஆமா.
அப்புறம் அவரும் ஓகே சொல்லிட்டு அப்புறம் நான் இன்னும் நான் சேர்றதா இல்லைன்னு முடிவு பண்ணல, இவர் பாட்டு நிறைய சொல்கிறாரு அப்படின்னு சொல்லிட்டு மனசுல நினச்சிட்டு அப்புறம் அவர்கிட்ட போனேன்.
ம்.
சார் எனக்கு நடிப்பு தான் ஃபஸ்ட்டு,
ம்.
shooting வந்து இருந்ததுன்னா shooting தான் ஃபஸ்ட்டு நான் போவேன், மற்ற நேரத்தில் நான் வேணால் நீங்கள் சொல்லுங்கள் அப்படின்னேன். அவரும் அதான் சொன்னார், சார் நீங்கள் shooting போங்க சார், shooting போனால் தான் shooting போனால் தான் சார் எங்களுக்கு வந்து சிஜிடிஐக்கு படம் வரும், நீங்கள் எங்கெங்கே போகிறீங்களோ அங்கங்கெல்லாம் எனக்கு மார்க்கெட்டிங் பண்ணி கொடுங்க, shooting இல்லாத டைமில் நீங்கள் ஆஃபீஸ் வந்துடுங்க அப்படின்னா.
ம். அது உங்களுக்கு ஃபுல் டைம். ம். ஆ. ம்.
இது நல்லா தானே இருக்குது, shooting இல்லாத டைமில் நமக்கு ஒரு வேலைன்னு ஒன்று இருக்குது, நம்ம வந்து நடிக்க தான் வாய்ப்பு கேட்டு போக போகிறோம்.
ம்.
அப்படியே ஐயா இந்த ப கம்பெனியில் ஒர்க் பண்ணுறேன், மார்க்கெட்டிங் மேனேஜராக ஒர்க் பண்ணுறேன், உங்கள் படத்தோட சிஜிடிஎல்லாம் கொடுங்க அப்படின்னு சொல்லிட்டு இயக்குநர்கிட்ட கேட்கணும்.
மார்க்கெட்டிங். ம். கே
இப்படி தானே நல்லா தான் எனக்கு சொல்லிட்டு நானும் ஜாயின் பண்ணிட்டேன். அது எனக்கு வந்து பல வகையில் யூஸ் ஆச்சு எனக்கு.
ம்.
நானாக ஒரு நான் வந்து சாதாரண ஒரு ஜூனியர் ஆர்டிஸ்ட் கணக்கு தான்.
ம்.
இயக்குநர்களை பொறுத்த வரைக்கும் sampath சரி ஓகே ஒரு ஜூனியர் ஆர்டிஸ்ட்டு, அது மாதிரி ஒரு கம்பெனி ஆர்டிஸ்ட்டு, இல்லை ஒரு ஏதோ ஏதோ ஒரு ஏதோ ஒரு சின்ன ஒரு ஆர்டிஸ்ட்டு அப்படி தானே அவங்க மனசில் ரெக்கக்னைஸ் பண்ணி வச்சுருப்பாங்க.
ஓகே. ம். கேரக்டர் ஆர்டிஸ்ட். ம். ரெகக்னைஸ் பண்ணிச்சிருந்தாங்க.
அதனால் நம்ம போய் ஒரு டைரக்டரையோ ஒரு ப்ரொடியூசரையோ டைரெக்டாக போய் பார்க்கவே முடியாது.
நமக்கு மேல production மேனேஜர் இருப்பாரு.
ஆமாம், அதனால் நாம் பார்க்குறதுலாம் அசிஸ்டன்ட் director அவங்ககிட்ட தான் ஐயா சார் சார் ஏதாவது கேரக்டர் கொடுங்க அப்படி தான் நம்ம போயிட்டுருப்போம்.
ம், ம்.
ஸோ அதனால் டைரக்டருங்கெல்லாம் போய் பார்க்கறது வாய்ப்பே இல்லை. இப்போ இந்த ஜாப் ஜாயின் பண்ண உடனே இந்த விசிட்டிங் கார்டெலாம் என் பேர் போட்டு கொடுப்பாங்க.
ஆஹா! ஆ.
நான் போகும்போதே நான் ஃபார்ம் அதுக்கப்புறம் நான் ஃபார்மல் பேண்ட் ஷர்ட் போட ஆரம்பிச்சிட்டேன்.
ஆ.
இப்போ போயிட்டு நேராக கார்டு கொடுத்து சார் இந்த கம்பெனிலேருந்து வரேன், ஆமாம் இந்த கம்பெனிலேருந்து வரேன், நான் மார்க்கெட்டிங் மேனேஜராக இருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு கொடுப்போம்.
இமேஜின் பண்றேனே உங்களுக்கு ஃபார்முலா எப்படி இருக்குன்னு. ஆ. ம். ம்.
அப்போ அவங்க டைரக்டரை பார்க்கறது அலோவ் பண்ணுவாங்க.
ம்.
ஏன்னா எங்கள் கம் நான் ஒர்க் பண்ணது பிரிசம் அண்ட் பிக்சல்ஸ்ன்றது ஒரு பெரிய கம்பெனி, ஷார்ட்டாக பிஎன்பின்னு சொல்லுவாங்க.
பெரிய கம்பெனி. ம். ம்.
போய் கொடுத்தோடனே டாக்டர் இது director பார்த்து அலோவ் பண்ணுவாங்க. நான் director போய் நேரடியாக உட்காந்து இதை கம்பெனி பற்றி பேசி அதை எங்ககிட்ட என்னென்ன ஃபெசிலிட்டிஸ் இருக்குது எல்லாமே ரேட் என்ன எல்லாத்தையும் டிஸ்கஸ் பண்ணிவிட்டு அப்புறம் ப்ரொடியூசர்கிட்டையும் டிஸ்கஸ் பண்ணுவோம்.
ம்.
இதெல்லாம் பண்ணிவிட்டு கடைசியாக ஐயா சார் நானும் நடிச்சிட்ருக்கேன், ஏதாச்சும் நல்ல ரோல் இருந்தால் கொடுங்க அப்படின்னு கேட்டுட்டு வருவேன்.
ம். ம்.
அப்படி கிடைச்சது தான் கபாலி, அப்படி கிடைச்சது தான் விக்ரம்.
ம்.
என்ன எனக்கு அதிர்ச்சி மேல அதிர்ச்சி. கபாலி விக்ரம்லாம் நீங்க அப்ப வெளில வேலை பார்த்துட்டு இருந்தீங்களா? இண்டஸ்ட்ரியில இல்லாம?
ஆமாம், இல்லைன்னா வெளியில் இல்லை சார், இண்டஸ்ட்ரிக்குள்ளவே இந்த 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 வேலை இது மார்க்கெட்டிங் விஷயமா பா ரஞ்சித் சாரை பார்க்க போய் தான் என்னண்ணே நீங்கள் இந்த நீங்கள் நீங்கள் ஆர்டிஸ்ட் தானே அப்படின்னு எனக்கு கேட்டார்.
இண்டஸ்ட்ரிக்குள்ள இருந்துட்டு மார்க்கெட்டிங்கா? ஆ, ஆ, ஆ.
பார்த்தோன்னே முதல்ல கேட்டது ஆர்டிஸ்ட் தானே. ஆமாம்மா சார் அப்படின்னு. என்ன இந்த வேலை பார்க்குறீங்க அப்படின்னாரு. இல்லை சார், சர்வேலுக்காக பண்ணுறேன் சார் அப்படின்னு. சரி அப்படியா சொல்லிட்டு அவர் நான் சொல்கிறதெல்லாம் கேட்டுக்கினாரு.
ம்.
கம்பெனி பற்றி சொன்னதெல்லாம் கேட்டுக்கிட்டாரு.
கேட்டுட்டு.
கேட்டுட்டு அப்போ அவர் வந்து நான் போய் ஃபஸ்ட் டைம் அவர் போய் பார்க்கும்போது டூ டி என்டர்டெயின்மெண்ட்டில் சூர்யா சார் வச்சு படம் பண்ணுறதுக்காக உட்காந்துருக்காரு.
ம்.
கேட்டோடனே எல்லாத்தையும் எக்ஸ்பிளைன் பண்ணிவிட்டு கடைசியாக போகும்போது, சார் நான் மெட்ராஸ்லேயே பிறந்து மெட்ராஸ்லேயே வளர்ந்து உங்கள் மெட்ராஸ் படத்தில் நடிக்க முடியலன்னு ரொம்ப வருத்தப்பட்டேன்.
ஆஹா!
முடிஞ்சால் அடுத்த படத்தில் ஏதாச்சும் நல்ல ரோல் கொடுங்க சார் அப்படின்னு.
பயங்கர பஞ்சு.
நான் கூப்பிட்றேனே அப்படின்னு சொல்லிட்டு, அப்பவும் அண்ணன் தான் கூப்பிடுவார், இப்பவும் அண்ணன் தான் கூப்பிடுவார்.
அ.
கூப்பிட்றேனே அப்படின்னு சொல்லிட்டு அனுப்பிச்சிட்டார்.
ம்.
கட் பண்ணால் ஒரு ஒரு மாதத்துலேயே வந்து விளம்பரம் வருது, பா ரஞ்சித் இயக்கத்தில் ரஜினிகாந்த் அவர்கள் நடிக்கிறாங்கன்னு சொல்லிட்டு வந்தவொடனே பேப்பர் நியூஸ் வந்தோடனே பா செம்ம ஹாப்பி ஆச்சு எனக்கு.
ஆமா, ஆமா.
அப்புறம் அவர் போய் பார்க்க போனால் அவர் பார்க்க முடியல. அப்போ தான் வந்து ரெண்டு மூணு வாட்டி போய் பார்த்தேன். அசிஸ்டன்ட் director சொல்லிட்டு வந்தேன் சார், வந்தால் சொல்லுங்கள் சார் அப்படின்னு சொல்லி கார்டெலாம் கொடுத்துட்டு அங்கேயும் ஒரு மார்க்கெட்டிங் வேலையை பார்த்துட்டு வந்துட்டேன்.
ம்.
அதுக்கப்புறம் எனக்கு director இந்த வெக்கை director மோசஸ், அப்போ அவர் அசோசியேட் director அதில் அவர் தான் என்னை கூப்பிட்டு இந்த மாதிரி பா ரஞ்சித் சார் ஆஃபீஸ்லேருந்து பேசுகிறோம், ஆஃபீஸ் வர முடியுமான்னாங்க.
director. ம். ம்.
போனேன், போய் பார்த்தேன். பாஸ்போர்ட் இருக்கா அப்படின்னாரு. ஆ இருக்குது சார், மலேசியாவில் தான் shooting கு,
ம்.
நீங்கள் ரஜினி சாரோட ஃப்ரெண்டாக பண்ணுறீங்க. எனக்கு அப்படியே ஐயா அப்படியே கண்ணா லட்டு தின்ன ஆசையா அப்படின்னு ஒரு அந்த ஆடெல்லாம் அப்போ ரொம்ப ஃபேமஸ், அந்த மாதிரி ஒரு நினைப்பு வந்தது.
அதிர்ச்சி ஆயிருக்குமே. ம். ம். ஆமா, ஆமா, ஆமா. ஆ.
ஆ ஓகே சார், உள்ளுக்குள்ளே அவ்வளோ சந்தோஷம். ஆனால் வெளியே ரொம்ப சிம்பிளாக ஆ Okay sir.
ம். ஆம்பள. ம்.
ஃப்ளாஷ்பேக்லேயும் நீங்கள் ரஜினி சாரோடைய ஃப்ரெண்டாக நடிக்கிறீங்க, கண்ணா ரெண்டு லட்டு தின்ன ஆசையா அப்படின்னு சொல்லிட்டு மனசுக்குள்ளே ஒரு ஒரு பூரிப்பு சந்தோஷம் உண்மையிலே தோணுச்சு.
ம். ஆ.
அது அவ்வளோ ஒரு சந்தோஷம். நீங்கள் டேட்லாம் கொடுப்பாங்க, முடி இந்த இதெல்லாம் கண்டினியூட்டி இருக்கா அப்படின்னாங்க.
ம். ம்.
அப்போவும் வந்து ஓரளவுக்கு தாடி இருக்கும், இவ்வளோ இருக்காது பட் ஓரளவுக்கு இருக்கும்.
ஆமா, ஆமா, ஆமா.
ஏன் கண்டினியூட்டி இருக்கானா? அதெல்லாம் ஒன்றும் இல்லை சார், ஏதோ ஒன்று ரெண்டு இருந்தது அப்போ, அதெல்லாம் ஒன்றும் இல்லை சார் அப்படின்னா.
ம்.
ஆ ஓகே, முடி தாடியெல்லாம் அப்படியே விட்டுருங்க சார் வந்து அப்புறமா உங்களுக்கு என்ன கெட்ட பண்ணுறது சொல்லுவார்.
ம். ம்.
ஓகே. அதுக்கப்புறம் கூப்பிட்டாங்க, டேட்லாம் சொன்னாங்க. ஐயா சம்பளம் கூட என்ன கொடுக்குறீங்கன்னா கொடுங்கப்பா சாமி அப்படின்னு சொல்லிட்டு போய் நடிச்சுட்டு வந்தது தான் கபாலி. அதே போல் தான் விக்ரமும். இது விஷயமா போய் பார்க்க போய் கடைசியாக மார்க்கெட்டிங் விஷயமா பார்க்க போய் சார் இது மாதிரி ஏதாவது நல்ல கடை தான் கொடுங்க சார், நான் சொல்லணே அப்படின்னு சொல்லிட்டு அனுப்பிச்சார்.
மார்க்கெட்டிங் விஷயமா பார்க்க போயிட்டு. ஆ. ம்.
அதுக்கப்புறம் அதில் அசோசியேட்டாக ஒர்க் பண்ணேன் வெங்கி அப்படின்னு கோ director, அவர் தான் வந்து கூப்பிட்டு, அண்ணே இதில் வந்து விஜய் சேதுபதி சாரோட அஞ்சு அனந்தமிங்க, சரி சாரி இருபத்தஞ்சி அனந்தமிங்க, நீங்கள் கொஞ்சம் வயசானவராக இருக்கிறதுனால உங்களை வந்து அண்ணனாக போட்டிருக்கோம், மற்றவங்களாம் வந்து தம்பிங்க, பெருசாக கேரக்டர் எப்படி இருக்குன்னு தெரியாதுண்ணே, டைலாக் வருமான்னு தெரியாது, என்ன வாங்க அங்கே ஸ்பாட்டில் எது வேணால் நடக்கலாம் அப்படின்னாரு.
ம். ஆ தம்பிங்க. ம்.
அப்புறம் ஏதோ வரலன்னு நீங்கள் தப்பாக நினச்சக்கூடாது அப்படின்னாரு.
ம்.
நான் வந்து ஏற்கனவே வசூல் எம்பிபிஎஸ் வந்து ஒரு கமல் சார் படம் பண்ணி அதில் பாதியில் வெளியே போனவன் நான், வேறு ஒரு படத்தில் லாக் ஆனதுனால.
ஆ.
இந்த வாட்டி இந்த படத்தை மிஸ்ஸே பண்ணக்கூடாதுன்னு சொல்லிட்டு நீ என்ன வேணால் சொல்லுங்கள் சார், ஓகே சார் அப்படின்னு சொல்லிட்டு வந்தேன்.
ம்.
எதையும் எதிர்பார்ப்பு இல்லாமல் வந்தேன். ஆனால் அந்த விக்ரம்ன்ற திரைப்படம் வந்து என்னை வந்து விக்ரமுக்கு முன் விக்ரமுக்கு பின் சொல்கிற அளவுக்கு ஒரு நல்ல படமாக, அதாவது பெருசாக டைலாக் இருக்காது, பெருசாக எனக்கு தனியான ஒரு இண்டிவிஜுவலான ஒரு விஷயம் இருக்காது, ஆனாலும் இருக்கும்.
பேரு வந்துட்டு. ம்.
அந்த கேரக்டர் வந்து மக்கள் மனசில் பதிகிற அளவுக்கு என்னை வந்து சூப்பராக பண்ணி கொடுத்தாரு director லோகேஷ் கனகராஜ் சார்.
உங்களோட ரியல் நேம்லயே வரும்ல இந்த கேரக்டர் sampath அண்ணன்.
ஆமாம் ஆமாம், அவர் கூப்பிடும்போது ஃபோனில் sampath அண்ணன் கூப்பிடுவார். இதை விட இதுக்கு முன்னாடியே வந்து கபாலியில் வந்து ரஜினி சார் வந்து ஃபஸ்ட்டு ஷாட்லேயே வந்து ஜெயிலை விட்டு வெளியே வரும்போது, ஹே sampath என்ன முடியெல்லாம் வெளியாயிடுச்சு, என்ன வயசாயிடுச்சா அப்படின்னு சொல்லிட்டு கலாய்ப்பார் என்ன.
sampath. ஆ.
ஸோ அந்த அளவுக்கு sampath அவரும் சொல்லுவார், இதில் விஜய் சேதுபதி சாரும் சொல்லுவார்.
உங்களுக்கு தெரியாதுல்ல. முதல்வன், தவசி அப்பத்துலேருந்து நம்மளோட ரியல் நேம்ல நடிக்கிற கொஞ்சம் கஷ்டம்.
ம்
அவங்க வைக்கிற பேர் தான். ஆனா தலைவர் படத்துலயும் சரி, உலகநாயகன் படத்துலயும் சரி, ரியல் நேம்ல நடிக்கிற ஒரு விஷயம் இருக்குல்ல, அது எல்லாருக்கும் கிடைச்சிராதுல்லண்ணே.
ம் ஆமாம்.
அதுவே ஒரு பெஸ்ட் ஆஃப் லக்
அது அதுக்கப்புறம் தான் என் பேர் கூட மக்களுக்கு தெரியாமல், என் ஃபேஸ் வந்து நிறைய பேர் தெரியும், பட்டு என் பே பேர் வந்து நிறைய யாருக்குமே தெரியாது ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல்.
தெரிய ஆரம்பிச்சது. ம்.
அதுக்கப்புறம் தான் என் பேர் sampathன்னு கொஞ்சம் அப்படியே தெரிய ஆரம்பிச்சது. இப்போது ஒரு கொஞ்சம் பேருக்கு தெரியுது. இன்னும் தெரிய அளவுக்கு இன்னும் நடிக்க வேண்டியது நிறையவே இருக்குது இன்னும்.
விக்ரம்ல ஒரு மூணு scene இருக்கும்ண்ணே. என்னன்னா ஒண்ணு அந்த புல்லட்ல ஸ்கிட் அடிச்சு அவரை பிக் பண்ணிட்டு போறது.
ஆமாம் ஆமாம்
அடுத்து sampath அண்ணே இந்த வழியா தான் வராங்க, பிக் பண்ணுங்க.
ம்
அங்க நீங்க கிளம்பி உங்களுக்கு டைலாக்கே இருக்காது அதுல. ஆனா அந்த மேனரிசம் பேசும்.
ஆமாம் ஆமாம்.
அதுக்கடுத்து கிளைமேக்ஸ்ல போர்க்கண்ட சிங்கம்ல கன் ஃபைட், அந்த டபுள் பேரல.
ஆ கன் ஃபைட்டு அங்கே அந்த சாங்கில் வந்து நல்லா ரிஜிஸ்டர் ஆயிடுச்சு, நல்லா ரிஜிஸ்டர் ஆயிடுச்சு.
ம். ஏன்னா உங்களோட அந்த நாக்குல தான் அவர் வந்து அலர்ட் ஆவார்.
அதெல்லாம் director சொ அதெல்லாம் director பண்ணி காமிச்சது தான்.
அத ஆ.
அவர் அவர் செஞ்சபடி நான் பண்ணி பண்ணதில்ல. அவர் எப்படி பண்ணணும்னு அவரே இப்போ நடிச்சு காமிச்சாரு, நான் பண்ணாத.
ம். ஸோ அது ஒரு விஷயம் வசூல் ராஜா பேச நினைச்சேனே. என்னன்னா நிறைய பேர் sampath அப்படின்னு சொன்னோன்னே ஐகானிக்காக ஒரு scene சொன்னாங்க. அது நீங்க இல்லைன்றது எனக்கு தெரியும். என்ன அவார்டா கொடுக்குறாங்க, ஏன் அப்படி நடிக்கிற, ஹார்ட் அட்டாக் அப்படின்னு. அது உங்ககிட்ட யாருன்னா அந்த விஷயத்த சொல்லியிருக்காங்களா?
இல்லை, நீங்கள் எது எந்த scene சொல்கிறீங்க நீங்கள்?
அந்த வசூல் ராஜால அவங்க அப்பா அம்மா நாகேஷும் அவர் நாகேஷ் சாரும் அவங்க அம்மாவும் வருவாங்க.
ஆமாம் ஆமாம்,
வரப்ப ஹாஸ்பிட்டல் எல்லாத்தையும் ஃபேக்காக பேஷண்ட்ஸ் போடுவாங்க. போகிற டைமில் பார்த்தீங்கன்னா ஆ அது அதுதான் சார், அது நமக்கு தெரியும் அது நீங்கள் இல்லைன்னு.
அந்த பேஷண்ட்டாக ஒருத்தர் பண்ணார், அது நான் இல்லை, என் ஃப்ரெண்டு ரஞ்சனு. ஆ ஆமாம் ஆமாம்.
ஆனால் நிறைய பேர்கிட்ட sampath சார் அப்படின்னா வசூல் ராஜால அந்த அந்த scene.
அதாவது இன்னொரு ஹாஸ்பிட்டல் சீனில் நான் நடிச்சிருக்கேன், வேற ஒரு படம்.
ஆமாம். ம்.
எந்த படம்னா சிங்கம்.
சிங்கம். ஆமாம், அது தெரியும். நானும் மயில் வாங்கின ஆள் தான் அப்படின்னா.
சிங்கம்ல வந்து சூர்யா சார், ஆ அங்கே தான் ஹாஸ்பிட்டல் சீனில் நடித்தேன்.
ஆ.
இது வந்து என் ஃப்ரெண்டு, அவனும் ரஞ்சன் க்ளோஸ் ஃப்ரெண்டு, அவன் தான் வந்து அது அதில் நடித்தான்.
ஆ.
பட் நிறைய பேர் என்ன நான் நடிச்சு நான் நடிச்சிருக்கேன்னு நினச்சிப்பாங்க.
அது மாதிரி கேட்டிருக்காங்களா யாருன்னா உங்ககிட்ட?
இல்லை இல்லை, என்கிட்ட கேட்கல. பட் ஆனால் நீங்கள் சொல்லி தான் இப்போ எனக்கு
இந்த interview கேட்ட நம்ம சக்தி என்னன்னே அதை தான் சொன்னார்.
அதுதான் அண்ணே, அது அவர் இல்ல, இது வேற ஆளு எப்படி இன்
அது அந்த ஹாஸ்பிட்டலுக்கு சீனுக்கும் இந்த ஹாஸ்பிட்டல் சீனுக்கும் கொஞ்சம் கன்ஃபியூஸ் ஆகிருப்பாங்க, வேறு ஒன்றும் இல்லை.
ஆமா. ஸோ வசூல்ராஜ் எம்பிபிஎஸ் இந்த விஷயங்கள்லாம் பண்றப்போ, ரஜினி சார்கிட்ட இருந்து நீங்க பேசி கண்டிப்பா உங்களுக்குள்ள கான்வர்சேஷன்ஸ் போயிருக்கும். கண்டிப்பா நீங்க போய் ரஜினி சார்ட்டையும் பேசிருப்பீங்க, கமல் சார்ட்டையும் பேசியிருப்பீங்க. அவங்கள்ட்ட அட்மையர் பண்ண விஷயங்கள் ஏதாவது இருக்காண்ணே? இல்ல அவங்க உங்கள்ட்ட குடுத்த அட்வைஸோ இல்லன்னா அவங்க பேசின மொமெண்ட்ஸ்லாம் ஞாபகம்?
நான் வசூல் எம்பிபிஎஸ்ல ஒரு சீனில் நான் பொதுவாக எந்த ஹீரோவாக இருந்தாலும் ரொம்ப போய் தொந்தரவு பண்ண மாட்டேன்.
ம். ஆ.
சும்மா விஷ் பண்ணுறதோட சரி, அதோட ரொம்ப பேசி அவங்கள டிஸ்டர்ப் பண்ண மாட்டேன்.
ஹாய் சார், ஹாய் சார் அவ்வளோதான்.
வசூல் எம்பிபிஎஸ் பண்ணும்போது தான் வந்து நம்ம கேரம் போர்டு ஆடுவார்ல நம்ம காக்கா ராதாகிருஷ்ணன் சார், கேரம் போர்டு ஆடும்போது நாங்கள் எல்லோரும் உட்காந்துட்டு அப்படியே கலாய்ச்சி ஜாலியாக அப்படியே விளையாட்டுருப்பாங்க.
ஆமா, ஆமா, ஆமா. ம், ம், ம். ம்.
ஒவ்வொருத்தரும் ஒரு ஆக்டிவிட்டிஸ் பண்ண சொல்லி சொன்னார் கமல் சார்.
ம், ம், ம்.
நான் வந்து காக்கா ராதாகிருஷ்ணன் சாரை வந்து அடிச்சுமா தலையில் அப்படி தட்டுற மாதிரி பண்ணிட்டேன்.
ஒரு scene. ம்.
ஒவ்வொருத்தரும் ஒன்று பண்ணுவாங்க, நான் வந்து அவரை தலையில் தட்டுற மாதிரி பண்ணிட்டேன். அப்படி முறைச்சார் ஒரு முறை. அப்புறம் ஐயோ சாரி சார் சாரி சார். ஏன்னா அவர் அவ்வளோ பெரிய ஒரு வயசானவர், அவ்வளோ பெரிய actor, அவரு போய் சும்மா நான் ஒரு கேரக்டருக்காக சும்மா அப்படி க பண்ணேன், பட் அப்படி கூட பண்ணக்கூடாதுன்னு சொல்லிட்டு அவர் அவ்வளோ உன்னிப்பாக அதை கவனித்து வேணாம் சார்.
ம். actor. ஆ.
அது ஒன்று மட்டும் தான், அது கூட பேச கூட இல்லை, கண்ணு பார்வை தான், அப்படியே ஸ்டாப் நான்.
ம். நெறைய பேர் சொல்லுவாங்க, எனக்கு கமல் சாரோட கோவம் அந்த கண்லயே தெரியும். அத நீங்க பார்த்துருக்கீங்களா?
ஆமாம்மா கண்ணில் தெரியும். ஆமாம் சி நம்ம வந்து நான் வசூல் எம்பிபிஎஸ்ல பாதியிலே போயிட்டேன்.
ம்.
அவருக்கு கண்டிப்பாக தெரிஞ்சிருக்கும் நான் பாதிக்கு மேலே நான் shooting வரலன்னு.
ம்.
அதனாலே நான் வந்து அதுக்கப்புறம் எந்த கமல் சார் படமும் நான் ட்ரை கூட பண்ணது கிடையாது. அவர் போய் நேரில் பார்க்கவும் இல்லை, எதுவும் பண்ணல. விக்ரமில் கூட நான் கேட்டேன், ஆனால் கிடைக்கும்னு நான் நம்பிக்கையில் கேட்கல, கேட்டால் கிடச்சிது. அவரை வந்து எப்படி ஃபேஸ் பண்ணுறதுன்னு தெரியாமல் முழிச்சிட்டே இருக்கேன். ஏன்னா நம்ம எப்படியும் அவர் ஞாபகம் இருக்கும், அவர் அவ்வளோ சீக்கிரம் மறக்கிற இது கிடையாது, மறக்கிற ஆள் கிடையாது.
ஆமாமா.
நான் வந்து அவர் காம்பினேஷன் அந்த இன்டர்வல் பிளாக் ஃபைட்டில் மட்டும்தான் வரும், அதுக்கப்புறம் என்ன சாவடிக்கும் போது வரும்.
ம். ம்.
அந்த இன்டர்வல் பிளாக் ஃபைட் வரைக்கும் நான் அவரை நேருக்கு நேர் சந்திக்கவே இல்லை, கா காட்சிகளை வரல.
ஆ, ஆமாமா.
அந்த இன்டர்வல் பிளாக் ஃபைட்டில் ஃபஸ்ட்டு டே போனோம், அவர் வந்தார், மற்ற மற்ற சண்டை காட்சியில் ஷார்ட்ஸில் பண்ணார். காம்பினேஷன் வரல. அவர் அங்கே வராருன்னா நான் அப்படியே எப்படி போயிடுவேன்.
ஆ.
நேரில் பார்க்கறதுக்கு அவ்வளோ பயமாக இருந்தது எனக்கு.
அது அந்த அந்த இன்சிடென்ட் தானே?
அதனால பாஞ்சு இருபது வருஷத்துக்கு முன்னாடி நடந்த விஷயத்த நான் மனசில் போட்டுக்கிட்டு எங்கே பார்த்தா ஏதாவது மறைப்பாரோ ஏதாவது ஏதோ மனசில் இதாகும்ல அப்படின்னு இருக்கா, நான் அப்படி போயிட்டேன்.
ஆ. ம், ம். திரும்பவும் மொறப்பாரோ? ம். ம்.
ரெண்டாவது நாளும் நேருக்கு நேர் பார்க்க வேண்டியதாக போச்சு. பார்த்தோன்னே ஃபஸ்ட்டு வந்து அப்படின்னாரா, எனக்கு அப்படியே ஆஹா மைண்டில் வந்துச்சு போலுக்கு, ஞாபகம் வந்துச்சு போலுக்கு நினச்சி பயங்கர பயந்துகிட்டே இருந்தேன்.
ஆஹா! ஓ.
அப்புறம் தேர்ட் டே பார்க்கும்போது அப்படின்னா அப்போ தான் என் மனசுக்கு ஓகே, அவர் வந்து வேறு ஏதோ நினப்பில் இருக்கிறாரு, நம்மளை வந்து அவர் மைண்ட் பண்ணல, மறைக்கல.
அ. முறைக்கல. அந்த ஒரு இன்சிடென்ட் இல்ல.
ஏன்னா அவர் அந்த அந்த கேரக்டராகவே தான் இருந்து இருந்தார் அந்த படம் முடியும் விக்ரமாக தான் இருந்தார்.
ம். விக்ரமாவே தான் இருந்தாரு. ம்.
ஸோ அதுக்கப்புறம் தான் ஆடியோ லான்ச் நடந்தது, எல்லாரையும் கூப்பிட்டாங்க.
ம்.
அப்போ இந்த படம் இவ்வளோ தூரம் வந்திருக்குன்னா மிரட்டலான இந்த நடிகர்கள் இல்லாமல் நடந்திருக்காது அப்படின்னு சொல்லி விஜய் சேதுபதி கேங்லாம் வாங்க அப்படின்னாரு. அப்புறம் தான் ஒவ்வொருத்தராக நாங்கள் நாங்கள் ஒரு பத்து பேர் இருந்தோம்.
மேல ஏறுனீங்க.
அந்த பத்து பேரும் மேலே போனோம்.
ம்.
போகும்போது அவர் காலை தொட்டு மன்னிச்சிங்க சார் சொல்லிட்டு அப்புறம் தான் போய் நின்னேன்.
ம்.
எதுக்கு அந்த மன்னிப்புனா, வசூல் ஆஃபீஸில் பாயில் போனோம்ல நடிக்காமல், அதுக்காக மன்னிப்பு கேட்டு போனால்.
ஆமா.
பட் அவர் காதில் வந்து தானே தெரில அப்போ, ஏன்னா அவ்வளோ க்ரௌடு சத்தம்.
ம், ம்.
ஸோ அப்படி அவர் கூட நடி நடித்த அனுபவங்கள் வந்து கமல் சார் கூட நடித்தது வந்து ரொம்ப மறக்க முடியாத நினைவுகள் எல்லாமே.
ஆஃப்டர் dheena ajith சார் கூட க்ளோஸ் ஆகுறதுக்கு, பேசுறதுக்கான வாய்ப்புகள் கிடைச்சதா? இப்போ அவர் to the to the core போயிட்டார், வெளில போயிட்டார், ரேஸ் போயிட்டார் அப்படின்ற பட்சத்தில் திரும்ப அந்த கான்டாக்ட்ஸ்லாம் இருக்கா உங்ககிட்ட?
ம் சரி, நான் எந்த ஹீரோ கான்டாக்ட்ஸும் எனக்கு கிடையாது. ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் அது உண்மையாக சொல்கிறேன்.
ம், ம். ஏன் இவ்வளோ ஓப்பனாக பேசிட்டு இருக்கீங்க?
இல்லை சீரியஸாக நான் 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 வந்து ஒரு நடிகனாக ஒரு இயக்குனரை தான் போய் பார்த்து ஃபாலோ பண்ணுறது.
அ. ம்.
நான் ஏறி இறங்காத இயக்குநர்களோட ஆஃபீஸே கிடையாது. எல்லா இயக்குநர்களையும் உதவி இயக்குநர்களும் ஃபாலோ பண்ணிட்டே இருப்பேன். இப்போ வரைக்கும் ஃபாலோ பண்ணிட்டே தான் இருக்கேன். நான் ஏன் நடிகர்களை ஃபாலோ பண்ணல அப்படின்னா, எனக்கு ஒரு அச்சம் கூச்சம் என்னென்னா, அவங்க ஒரு பெரிய ஹீரோவாக இருக்காங்கன்னும் போது நம்ம போய் அவங்கள போய் பார்த்து தொந்தரவா ஆயிடுச்சுன்னா, அப்து எங்கேயாவது பார்த்தா கூட நம்மளை இப்படி பார்த்து திரும்பி போனால் நம்ம எவ்வளோ அசிங்கமாக இருக்கும், ஐயோ வந்துட்டான்டா இவன் அப்படின்னு.
ம். ஆமா, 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 ஆமா.
ஏன்னா இயக்குநர்கள் ப சில பேர் அப்படி போயிருக்காங்க.
ம்.
பட் அவங்க போனால் கூட எனக்கு கவலையாக இருக்காது. சரி ஓகே, இது நம்ம ஒரு நடிகனுக்கு இது இதெல்லாம் சகஜம்டா சொல்லிட்டு நான் மறுபடியும் போய் அதே டேரக்டரை போய் பார்க்க தான் செய்வேன்.
ஆமா.
பட் ஆர்டிஸ்ட்டு, அவர் ஒரு ஆர்டிஸ்ட், நான் ஒரு ஆர்டிஸ்ட்டு. நான் சின்ன ஒரு அட்மாஸ்பியர் ஆர்டிஸ்டாக இருந்தால் கூட, அவர் ஒரு பெரிய ஹீரோ வந்தால் கூட பார்த்தா விஷ் பண்ணுவாங்க, விஷ் பண்ணுவாங்க.
ம்.
நம்ம அடிக்கடி போய் பார்த்து தொந்தரவு பண்ணோம்னா எப்படி ஃபீல் பண்ணுவாங்க, அடுத்து நம்மளை பார்த்தாவே அது பக்கம் திரும்பி போடணும்.
அது திரும்பிடுவாங்க. ஆ.
ஸோ அதனால் நான் வந்து அந்த மரியாதை கெடுத்துக்கூடாதுக்காக நான் எந்த ஹீரோவையும் போய் பார்த்து தொந்தரவு பண்ண மாட்டேன். ராகவா லாரன்ஸ் மாஸ்டர் போய் பார்ப்பேன், ஏன்னா அவர் director, அதனால் போய் பார்ப்பேன்.
ம். ம்.
கமல் சார் ஆஃபீஸ் நிறைய முறை போயிருக்கேன், ஆனால் அவரை நான் பார்த்ததில்ல. ஸோ இதுதான் காரணம்.
நீங்க நடிச்சதுலண்ணே உங்களுக்கு ரொம்ப ஃபேவரட்டான ஒரு படம், அ, அ, அடிக்கடி பார்ப்பீங்களா அந்த மாதிரியான படம் எதுனே?
நான் உண்மையை சொல்லணும்னா எந்த படத்தையும் நான் ஏன் நடித்த படமாக இருந்தால் கூட நிறைய வாட்டி நான் பார்த்ததில்லை.
ம்.
எனக்கு இந்த மெட்ராசப்பட்டினம் படம் வந்து எனக்கு ரொம்ப பிடிக்கும். நான் கே
உங்களுக்கு ரொம்ப ஸ்ட்ரக்சரா இருக்கும் அந்த படம், பர்ஃபெக்ட்டா.
ஆமாம், அந்த போலீஸ் கேரக்டரு அதுக்கு முழுக்க முழுக்க காரணம் வந்து ஏஎல் விஜய் சார் தான்.
ம்.
அவர் ஒரு ஒரு மீட்டர் செட் பண்ணார், இப்படி தான் அப்படி அப்படி தான் கரெக்டாக ஒரு இடத்துல ஒரு உட்கார வச்சார். அது படம் ஃபுல்லாக இப்படியே மெயின்டைன் பண்ணிக்கோங்க, கரெக்டாக இருக்குது, ரொம்ப ஓவர் ஆக்டிங் வேணாம், ரொம்ப கம்மியாக வேணாம், கண் அப்படியே அப்படியே பேசுங்க.
ம். ம்.
ஸோ அதை அப்படியே ஃபாலோ பண்ணிட்டேன்.
அது அந்த அந்த படமும் எனக்கு ரொம்ப பிடிக்கும் எனக்கு.
ம், ம், ம்.
என் கேரக்டருக்காக மட்டும் அந்த படம் பா அடிக்கடி பார்த்ததில்ல.
ம், ம்.
அந்த படம் டிவியில் எப்போ போட்டாங்கன்னா உட்காந்துருவேன்.
நல்லாருக்கும் அந்த படம் அப்படி.
பியூட்டிஃபுல்லாக இருக்கும். அது பழைய வண்ணாரப்பேட்டை பற்றி சொல்லியிருப்பாங்க. நான் பிறந்து வளர்ந்ததெல்லாம் சென்னை பழைய வண்ணாரப்பேட்டை. ஸோ அதனால் எனக்கு ரொம்ப ஒரு மனசுக்கு நெருக்கமான ஒரு ஏரியா.
நூறு சதவீதம் சென்னை பாய் என்னண்ணே?
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
ம்.
இங்கேருந்து அறுபத்தஞ்சு கிலோமீட்டர் எங்கள் சொந்த ஊர், கும்மிடிப்பூண்டி பக்கத்தில், தமிழ்நாடு ஆந்திரா பார்டரில் மாநெல்லூர் அப்படிங்கிற ஒரு வில்லேஜ் தான் சொந்த ஊர்.
ம். ம். ம்.
குலதெய்வ கோயில், சொந்த பூர்வீகம் எல்லாமே அங்கே தான்.
இப்போ ஒரு பெரிய நடிகரோட நடிச்சா, அத வச்சுட்டு சோசியல் மீடியால தன்ன விளம்பரப்படுத்திக்கிற, அதாவது தவறா சொல்லல. அடுத்த சான்ஸ் வாங்குறதுக்கு விளம்பரப்படுத்திக்கிற எவ்வளோ நடிகர்களையும், எவ்வளோ ஆட்கள பார்க்க முடியுது. sampath எல்லா பெரிய நடிகர்களோடயும் நடிச்சுட்டாரு. இப்ப சாலாரு, kantaraங்கிற பேன் இண்டியன் பிளஸ் கலெக்ஷன் ரீதியா வசூல் ப பெற்ற படங்களையும் நடிச்சுட்டு, தன்னை விளம்பரப்படுத்திக்காம இருக்க, சோசியல் மீடியால தன்னை ஒரு பெரிய ஆளா காட்டிக்காம இருக்க காரணம் என்ன?
எனக்கு அது தெரியல. எனக்கு அது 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 மூலிமா தான் நம்ம பெரிய ஆளாக காட்டிக்கணுமா அப்படின்னு தெரியல எனக்கு.
ம்.
என்னையை பொறுத்த வரைக்கும் என் என் ஒய்ஃப் கூட அடிக்கடி அதான் சொல்லுவாங்க.
ம்.
சில நேரங்களில் நம்ம வந்து இது மாதிரி
சோசியல் மீடியால ஆக்டிவா இருங்க.
சோஷியல் மீடியாலாம் வந்து நம்ம இப்போ என் ஃபோட்டோலாம் போடுவோம் இல்லையா, எதுக்குங்க இதெல்லாம் போட்டு இது பண்ணுறீங்க அப்படின்னு.
ம்.
இல்லைம்மா, அப்போ தான் நாலு பேர் தெரியும், நீங்கள் நல்லா நடிச்சீங்கன்னா அவங்களே கூப்பிடுவாங்க, நீங்கள் ஒன்றும் போய் விளம்பரம் பண்ண தேவையில்ல, அவங்களே கூப்பிடுவாங்க.
ம். ஆஹா! <laughs> ஆ. நான் நான் வேற எதிர்பார்த்தேனே. நீங்க போட மாட்டீங்க சோசியல் மீடியால. வீட்ல தான் போட சொல்லுவாங்களோ அப்படின்னு நெனச்சேன்.
நீங்கள் வேறு, எங்கள் என் ஒய்ஃபுக்கு பிடிக்க பிடிக்காது, நீங்களாம் ஏன் இப்போ இது பண்ணுறீங்க, நீங்கள் நல்லா நடிச்சீங்கன்னா ஆட்டோமேட்டிக்காக அவங்களே கூப்பிட போகிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு என்ன.
ஆ. ஆ. ஆ, ஆ, ஆ. பட் அது ஒரு இதா கான்ஃபிடென்ட் இல்லண்ணே.
கண்டிப்பாக கண்டிப்பாக.
ஆ.
சரி, நம்ம நான் என்னையை பொறுத்தவரைக்கும் நான் ஒரு களிமண் தான் சார்.
ம்.
உண்மையிலே நான் களிமண் தான். நம்மளை செதுக்கிற அந்த சிற்பி வந்து திறமையான ஆளாக இருந்தால் நானும் ஒரு அழகான சிலையாக வருவேன். அப்படி என்னை இயக்குகிற இயக்குநர்கள் வந்து என்னைய வந்து எப்படி வேணும்னாலும் செதுக்கி அழகான ஒரு நடிகனை ஆக்கலாம்.
ம்.
அது இயக்குநர்கள்ட்ட இருக்குது. அந்த இயக்குநர்கள் என்ன கேட்குறாங்களோ நான் வந்து கொடுப்பேன்.
ம்.
அது என்ன எதிர்பார்த்தாலும் அதை வந்து பண்ண முடியுன்ற கான்ஃபிடென்ட் இருக்குது. அவங்க கரெக்டாக அதை நம்ம உள்வாங்க வச்சு அதை நடிக்க வச்சிட்டாங்கன்னா அப்படி தான் வந்து நான் எப்படி ஒரு படத்தில் சலார்லாம் பார்த்தீங்கன்னா
ம்.
நான் ஒரு இருபது இருபத்தி ரெண்டு நாள் பண்ணியிருப்பேன். இல்லை, ஒரு மேக்ஸிமம் வந்து நம்ம ஸ்ரேயா ரெட்டி மேடமுடைய ரைட் ஹேண்டாக அங்கங்கே போகிறது வர்றது அப்படி நிற்கிறது எல்லாம் பண்ணியிருப்பேன்.
ம். ஆமா, ஆமா, ஆமா.
அப்போ நான் பார்க்குறேன் ஸ்ரேயா மேடம் அப்புறம் மற்றவங்களுக்கெல்லாம் வந்து director வந்து இப்படி பண்ணுங்க, இல்லை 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 ஒன் டேக் போவோம், சரி இல்லை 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 மேடம் இப்படி பண்ணுங்கள் அப்படி மாற்றி மாற்றி எல்லாருக்கும் ஒரு ஒரு ஷார்ட் பண்ணும்போதும் கொஞ்சம் மாற்றி மாற்றி ஏதாவது ஒன்று இன்ஸ்ட்ரக்ஷன் கொடுத்துட்டே இருப்பார்.
ம். சொல்லிட்டுருப்பாங்க. ம்.
இதெல்லாம் முடிஞ்சு முடிஞ்சு என்னை மட்டும் கூப்பிட்டு என் சீன்ஸ் மட்டுமே ஒரு நாளாக எடுத்தாங்க.
ம். ம்.
அப்போது என் scene விளக்கி சொன்னார், இது பண்ணுங்கன்னாரு. ஃபஸ்ட்டு ஒரு ஷார்ட் போச்சு, ஆ ஓகே நெக்ஸ்ட்.
ம்.
அப்புறம் அது ஏன் இப்படி இது ஷார்ட் இது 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 சொன்னார். ஆ டேக் ஆ ஓகே, ஆ நெக்ஸ்ட்.
ம். அவ்வளோதான்.
நான் கிட்ட போயிட்டு, சார் நீங்கள் ஏதாவது கரெக்ஷன் இருந்தால் சொல்லுங்கள் சார், கண்டிப்பாக நீங்கள் என்ன சொல்கிறீங்களோ அதை நான் வந்து பண்ணி பண்ணி பண்ணிவிடுவேன் சார்.
கரெக்ஷன்ஸ் இருக்காது. ம். பண்ணிக்கிறேன். ம், ம்.
இல்லை கரெக்டாக தான் இருக்குது, அதனால தான் நான் உண்மை கேட்கல, நான் கேட்பனே அப்படின்னு சொல்கிறாரு.
ம்.
நான் என்னென்னா எப்போவுமே டைரக்டர்ஸ் வந்து சொல்லும்போது அழகாக அவங்க சொல்கிறத வந்து அப்படியே உள்வாங்க.
ம்.
அதை வந்து உள்ளே போய் அவங்க சொல்கிறது அப்படியே வெளியே வரும், அவ்வளோதான்.
அவங்க சொல்லுவாங்க, இது செயல்ல இருக்கும்.
என் ஆமாம், அது வந்து மைண்டில் போய் உட்காரும், அது மைண்டில் வந்து பர்ஃபார்மன்ஸாக வெளியே வரும், அவ்வளோதான்.
ம்.
ஸோ நம்ம வச்சு இயக்குறவங்க நல்லா பண்ணும்போது நான் ஆட்டோமேட்டிக்காக நல்லா நடிப்பேன். அவ்வளோ.
இப்ப நான் ஒரு நடிகரா இருக்கும்போது வெளியில போனோம் அப்படின்னா ஆ.
இதுலேயும் அப்படி தான், kantaraலையும் அப்படி தான்.
ம்.
நான் பண்ண அந்த ஒவ்வொரு இதுவும் வந்து அவர் அப்படியே நடிச்சுக்கான். அது ஃபிஃப்டி பர்சன்ட் பண்ணியிருந்தா கூட சூப்பர் தான்.
அ ரிஷப் நடிச்சு காட்டுவாரா உங்களுக்கு?
என்ன நீங்கள் அப்பா அதாவது நம்ம தனுஷ் சாரை சொல்லுவோம்ல, நடிப்பு அரக்கன்னு.
ஆமாமா. ஆமா.
கன்னடத்தில் அவர் தான் வந்து நடிப்பு அரக்கன்,
ம். ஐயோ! நடிப்பு அரக் நடிப்பு அசுரன்னு சொல்லிடுவேன் நான்.
அசுரன் அசுரன் அரக்கன்.
ஆ இப்ப வந்து நடிப்பு அரக்கன்றது வேற ஒரு இடத்துக்கு போயிடும்.
ஐயோ இல்லை, அப்படி ஒரு நடிப்பு மாஸ்டர்
ம். அவ்ளோ டைம் இருந்ததா அவருக்கு? எல்லாத்தையும் ஒரு ஆளா ஹேண்டில் பண்ணிட்டு இருக்கிறாரு.
இல்லை, ரொம்ப நல்லா அழகா அவர் தானே director.
ம்.
அதாவது ஒவ்வொரு ரியாக்ஷனும் கரெக்டாக சொல்லிக் கொடுப்பார் அவர். பார்த்தீங்கன்னா மாஸ்டர் வரீங்க, கண் இன்னும் நல்லா விரிங்க அப்படின்னு.
ரீசென்ட்டா வர படங்கள்ல பெரிய பெரிய வில்லன் வேணும் அப்படின்னா, ஃபாரினுக்கு போறதோ, வேற ஸ்டேட்லேருந்து இங்க கூ கூட்டிட்டு வர மாரியான விஷயங்கள் பாப்ப பார்ப்பீங்க.
ம்
உங்களுக்கு என்னைக்காவது தோணியிருக்காண்ணே, இந்த இதுல ஏதாவது ஒரு வாய்ப்பு நமக்கு ஏன் கிடைக்கல அப்படின்னு அந்த ஒரு வேதனை இருந்திருக்கா? இந்த படம்னு சொல்ல வேணாம்.
வேதனைன்னு வேதனைன்னு கிடையாது, ஒரு ஆர்வம் இருக்கும், நமக்கு வரலையேன்ற ஆதங்கம் இருக்கும், அது வேதனை கிடையாது.
ம். ம்.
சரி நமக்கும் இது மாதிரி வாய்ப்பு வரும் அப்படின்ற ஒரு கான்ஃபிடென்ட் தான் அதிகமாக வழியாக எனக்கு அதில் வந்து நெகட்டிவாக எனக்கு தோணாது. சரி நம்மளும் இது மாதிரி வரணுன்ற ஒரு எண்ணம் வரும்.
ம்.
அட் the same time நம்மளை வந்து அடுத்த லாங்குவேஜ்லேருந்து கூப்பிட்டு வில்லனா போடும்போது, ஆமாம் நம்மளை கூட தான் அடுத்த லாங்குவேஜில் கூப்பிட்டு போடுறாங்க, அந்த கேரக்டருக்கு ஒரு other language people other other language artist தேவைப்படுதுன்னு நினச்சி தான் கூப்பிட்றாங்க.
ம்.
அதே மாதிரி தான் நம்ம இயக்குநர்களும் இங்கே பார்த்த மூஞ்சி எத்தனை வாட்டி பார்க்குறது, வேறு வேறு லாங்குவேஜ் வந்து எவனையாவது கூப்பிடுன்னு சொல்லிட்டு எல்லா படங்களையும் பார்த்து யார் எந்த படத்தில் யார் நல்லா பண்ணியிருக்காங்களோ அவங்கள கூப்பிட்டு இங்கே நடிக்க வைக்கிறாங்க.
பார்க்குறது. ம்.
ஸோ இது வந்து ஒரு கிவ் அண்ட் டேக் பாலிசி மாதிரி. நம்ம லாங்குவேஜ் வந்து மற்ற லாங்குவேஜில் போய் நடிக்கிறோம், மற்ற லாங்குவேஜ்லேருந்து நம்ம லாங்குவேஜில் நடிக்கிறாங்க. ஸோ உண்மையாக சொல்லணும்னா malayalam த்தில் நான் பாஞ்சு படம் பண்ணேன்னா பாஞ்சு படத்தில் மெயின் வில்லன் மெயின் கேரக்டர் அப்படி தான் பண்ணியிருக்கேன், புரியுதா?
ம். புரியுதுண்ணே.
ஆனால் தமிழில் வந்து ஒரு இரநூறு படம் மொத்தமே வந்து ஒரு இரநூத்தி நாற்பதோ இரநூத்தி ஐம்பதோ பண்ணியிருப்பேன் வச்சுங்க.
ம்.
அதில் இரநூறு படம் வந்து தமிழில் தான் பண்ணியிருப்பேன்.
ம்.
இந்த இரநூறு படத்தில் மிஞ்சி மிஞ்சி போனால் ஒரு முப்பது படத்துலையோ நாற்பது படத்துலையோ நான் வந்து முக்கிய வில்லனாவோ முக்கிய கேரக்டர்லையோ நடிச்சிருப்பேன். மிஞ்சி மிஞ்சி போனால் மீதி நூற்றி எழுபது படத்தில் நான் வந்து சும்மா தான் சைடு தான் பண்ணியிருக்கேன்.
சைடு தான். ம்.
ஸோ அப்படி பார்த்தா நான் வந்து ஆமாம் ஆமாம்.
இந்த இந்த கேள்விய என்ட்ட கேட்கக்கூடாதுங்கிற மாதிரியான ஒரு விஷயம் தான் இருக்கு இதுல. ஆ.
ஸோ அதனால் அது அந்த டைம் வரும்போது நிச்சயமாக இயக்குநர்களுடைய மனமும் மாறும்.
ம்.
இவன் நல்லா பண்ணுறான்ற ஒரு நம்பிக்கை வரும்போது தான் நம்மளை கொடுப்பாங்க.
புரியுதுண்ணே.
இப்போ கொஞ்சம் சமீப காலத்தில் இப்போது மற்ற லாங்குவேஜில் நான் பண்ண படங்களை நிறைய டைரக்டர்லாம் பார்த்து நமக்கு இப்போ நல்ல நல்ல கேரக்டர்ஸ் கொடுத்துட்ருக்காங்க.
பார்த்து ம். ம்.
இதை பார்த்துட்டு இன்னும் பெரிய கேரக்டரும் வரும்.
கடைசியா ஒரு ரெண்டு கேள்வி கேட்கணும்னு நினைக்கிறேன். அதில் முதல்ல என்ன அப்படின்னா, இந்த இருபத்தெட்டு வருஷ cinema பயணத்தால் sampath ராம் இழந்தது என்ன, சம்பாரிச்சது என்ன?
நான் இழந்துட்டேன்னு ரொம்ப வருத்தப்படுறது எங்கள் அப்பா சேர்த்து வச்சுட்டு போன ப்ராப்பர்ட்டியை.
ம்.
என்னடா கஷ்டப்பட்டு சேர்த்து, எங்கள் அப்பா வந்து சாதாரண ஒரு தொழிலாளியாக இருந்து இன்றைக்கி அதெல்லாம் இருந்ததுன்னா பல கோடிக்கு.
சென்னையில் இருந்த ப்ராப்பர்ட்டி.
சென்னையில் சென்னையில் மூணு மாடி ப பங்களா, ஒரு கிரவுண்டு, ஊரில் வந்து ஒரு நூறு ஏக்கரு, ரெண்டு கிணறு.
ம். ம்.
அந்த ரெண்டு கிணறுலாம் பார்த்தோம்னா இன்றைக்கும் எனக்கு மனசுக்கு வந்து ரொம்ப வலிக்கும். அது நான் மட்டும் இல்லை, நான் மட்டுமே காரணம் இல்லை, எல்லாம் குடும்பத்து பிரச்சனை.
எல்லாத்தையும் நீங்கள் சேல் பண்ணீங்களா? ம். ம். Okay, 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 okay.
அதுக்கப்புறம் நானும் ஒரு காரணம்னு சொல்லலாம்.
ம், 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 ம்.
நான் மட்டுமே காரணம், நானும் ஒரு காரணம். ஒரு குழந்தைய வந்து அந்த கிணத்துல உடைய படிக்கட்டில் அப்படி உட்கார வச்சோம்னா தவழ்ந்து கீழே போயிட்டு தண்ணியை குடிச்சு தவழ்ந்து மேலே வரலாம்.
ம். ம்.
அந்த அளவுக்கு ஒரு அழகான படிக்கட்டோட ஒரு அறுபது அடி ஆழம், ஒரு நாற்பது அடி அகலம், ஒரு ஸ்விம்மிங் பூல் மாதிரி இருக்கும் அந்த கிணறு. அப்படிலாம் அந்த ஊர்லேயே வந்து அந்த சுற்று வட்டத்தில் எங்கேயுமே அந்த மாதிரி கிணறுலாம் இருக்காது. அந்த மாதிரிலாம் கிணறுலாம் பண்ணி அதெல்லாம் இங்கே ஒரு ரெண்டு மாதம் கஷ்டப்படுவோம். ஐ மீன் வேலை இல்லை, கொஞ்சம் கடன் ஆச்சுன்னா ஒரு ஏக்கர் அங்கே விற்றுட்டு இங்கே இந்த கடனை கொடுப்பேன்.
கடன்ல. ம்.
இப்படி ரொம்ப சர்வசாதாரணமாக எல்லாத்தையும் நான் வந்து ஹேண்டில் பண்ணி விற்று காலி பண்ணதெல்லாம் வந்து இப்போவும் நினச்சா, இருந்ததெல்லாம் வந்து இப்போவும் நினச்சா ரொம்ப வருத்தமாக இருக்கும்.
இழந்ததுல வந்துடும். ம். சம்பாரிச்சது எப்படின்னு? அது பணமாக இருக்கலாம், பெயராக இருக்கலாம், மூமெண்ட்டாக இருக்கலாம்.
சம்பாதிச்சது இல்லை, சம்பாதிச்சதுன்னு பார்த்தோம்னா இப்போ rishabshetty சார் வந்து இந்த kantara chapter one படத்தில் எனக்கு ஒரு கேரக்டர் கொடுத்தாருன்னா அந்த நட்பு மட்டும்தான்.
ம். ஆ.
நான் ஒன்றும் அவருக்கு எதுவுமே பண்ணிடல. நான் ஒரு பெரிய நடிகனும் நான் சொல்லிக்க முடியாது. ஏன்னா என்னோட திறமையானவர்கள் நிறைய பேர் இருக்காங்க. நான் அந்த shooting ஸ்பாட்டுக்கே போனால் என்ன மாதிரி பிளாக் பெயிண்ட் வச்சு இது பண்ணி என்னோட ஆகா பாகுவா சூப்பராக இருக்கவங்களாம் இருந்தாங்க.
ம்.
நான் யோசித்தேன், இத்தனை பேரில் நமக்கு வந்து செலக்ட் பண்ணி இந்த வாய்ப்பு கொடுத்துருக்காரு அப்படின்னு நான் யோசிச்சிருக்கேன் நிறைய முறை. ஸோ அது வந்து ஒன்லி நட்பு தான், நட்பு தான்.
நட்பு. ம்.
அந்த மாதிரி நண்பர்கள் வந்து நிறைய எனக்கு சப்போர்ட் பண்ணியிருக்காங்க. உதவி இயக்குநர்களாக இருந்தபோது எனக்கு நிறைய சப்போர்ட் பண்ணியிருக்காங்க. ஒரு சில பேர் அதில் வந்து இயக்குனரான பிறகும் எனக்கு வந்து சப்போர்ட் பண்ணியிருக்காங்க. பட் அன்ஃபார்ச்சுனேட்லி சில இதெல்லாம் சக்ஸஸ் ஆகலை.
ம்.
ஆனால் எனக்கு வாய்ப்புகள் வந்து நண்பர்கள் நடிக்க வச்சுருக்காங்க, கொடுத்துருக்காங்க. அது மாதிரி நடிகர்கள், இயக்குநர்கள் வந்து இருக்கிறதுனால தான் நான் வந்து இன்னமும் இருபத்தெட்டு வருஷம் ஆகியும் இன்னும் நான் இருக்கேன் ஃபீல்டுனா அது என்னுடைய நண்பர்கள், இயக்குநர்கள், உதவி இயக்குநர்கள் தான்.
ம். ஃபீல்டுல. இப்போது நூறு சதவீதம் அப்படிங்கிறது sampath ராமோட கனவுல ஒரு நூறு சதவீதம் அப்படின்னா எத்தனை சதவீதத்தை கடந்திருக்கீங்க? என்ன கனவு இன்னும் இருக்கு உங்களுக்கு?
மிஞ்சி மிஞ்சி போனால் ஒரு இருபதுலேருந்து முப்பது சதவீதம் நான் கட கடந்திருப்பேன், அவ்வளோதான்.
கடந்திருப்பீங்க. ம். இந்த இருபத்தெட்டு வருஷத்துல.
ஆமாம்.
இன்னும் செவன்ட்டி பர்சன்ட் என்ன ஆசை இருக்குது உங்களுக்கு இன்னும் ட்ரீம்?
நான் வந்து ஒரு பெரிய ஸ்டாரோடைய ஒரு படத்தில் நான் மெயின் வில்லனாக பண்ணணும் அப்படிங்கிற ஒரு கனவோடு தான், ஆசை கனவு அந்த லட்சியத்தோடு தான் போயிட்டுருக்கேன்.
ஆசை.
நம்மளும் ஆமாம், அதுக்காக அதுக்காக தான் நான் வந்து ஒரு யாரோ சொல்லி கேள்விப்பட்டிருக்கேன், இந்த வாய்ப்புகள் வரும்போது அந்த உடல் வந்து நீங்கள் பத்திரமா பார்த்துட்டு இருக்கணும்.
அந்த உழைப்பும் இருக்கு. ம், ம், ம்.
வாய்ப்பு எப்போனா வரும், அந்த அந்த வாய்ப்பு கிடைக்கும் போது நீங்கள் நல்லா இருக்கணும். நல்லா இருந்தால் தான் அதை நீங்கள் பண்ண முடியும்.
ஆமாம், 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 ஆமாம்.
ஸோ அந்த வகையில் நான் அதை மைண்டில் வச்சுட்டே தான் நானும் வந்து முடிஞ்ச அளவுக்கு, நான் ஒன்றும் பெரிய ஜிம் பாடி அப்படிலாம் கிடையாது, பட் ஸ்டில் நான் ஃபிட்டாக ஓரளவுக்கு நான் நாற்பது வருஷமாக பேஸ்கெட் பால் ஆடிட்டுருக்கேன்.
ம். ஃபிட். ம்.
இப்போவும் டைம் கிடைக்கும் போதெல்லாம் வாரத்தில் ஒரு நாள் ரெண்டு நாளாக போய் பேஸ்கெட் பால் ஆடுவேன். வாரத்தில் மூணு நாள் நாலு நாள் ரொம்ப வாக்கிங்லாம் போகிறதில்ல, ஒரு மணி நேரம் வாக்கிங் எக்ஸசைஸ் பண்ணி மெயின்டைன் பண்ணிட்டுருக்கேன்.
ம்.
முடிஞ்ச அளவுக்கு சாப்பாடை வந்து ஆயில் ஃபுட்லாம் க கண்ட்ரோல் பண்ணி, என்ன ஸ்வீட் தான் கண்ட்ரோல் பண்ண முடியாது, ஓரளவுக்கு டயட்டோட ஃபிட்டாக பார்த்துக்கிறேன்.
ஃபிட்டாக தான் பார்த்துக்கிறீங்க. ம்.
ஸோ அந்த வாய்ப்பு வரும், வந்துகிட்டே இருக்குது. அந்த வரும்போது நம்ம ஃபிட்டாக இருக்கணும் அப்படிங்கிற ஒரு எண்ணத்தோட என்றைக்கா இருந்தாலும் நமக்கு அந்த வாய்ப்பு வரும். பெரிய பெரிய ஹீரோஸ், பெரிய பெரிய ஸ்டார்ஸ், அவங்க படத்துலேயே நம்ம வந்து வில்லனா பண்ணுவோம் பண்ணுவேன் அப்படிங்கிற நம்பிக்கையோடு போயிட்டுருக்கேன்.
காத்திருப்போம். கண்டிப்பாக நீங்கள் சொன்னது ஒரு நாள் நடக்கும். நீங்கள் ஒரு பெரிய ஹீரோவுக்கு ஃபேஸ் ஆஃபில் நடிப்பீங்க.
நிச்சயமாக நிச்சயமாக
அந்த படத்துக்காக நான் உங்களை அடுத்த interview எடுக்கணும்னு ச- நினைக்கிறேன்.
நிச்சயமாக எடுப்பீங்க, நிச்சயமாக எடுப்பீங்க.
உங்களை கொண்டாடுற மக்களுக்கு ஏதாவது சொல்லணும்னா கண்டிப்பாக சொல்லிக்கோங்க.
தொடர்ந்து என்ன மாதிரி நிறைய கலைஞர்கள் வந்து வளர்ந்து வரணுன்ற ஒரு உத்வேகத்தோட முயற்சி பண்ணி நடிச்சிட்டே இருக்காங்க, நடிக்க வந்துகிட்டே இருக்காங்க. சின்சியராக பண்ணுறவங்களுக்கு நீங்கள் வந்து சப்போர்ட் பண்ணுங்கள். திடீர்னு வருவாங்க, திடீர்னு இப்போ மாயமாக போயிடுவாங்க. பட் cinema க்காகவே வாழ்ந்து நிறைய பேர் அவங்களோட லைஃபே இழந்திருக்காங்க. ஸோ cinema க்காரங்களையும் கொஞ்சம் மதித்து அவங்களையும் கொஞ்சம் நல்ல விதமாக பாராட்டுங்க அப்படின்னு வேண்டி கேட்டுக்கிறேன். ஏன்னா இப்போ தான் தெரியுது, சமீப காலத்தில் இப்போது இந்த மீடியாலெலாம் kantara படத்தை பற்றி அது இதுவும் வருது, அதில் நான் நடிச்சிருக்கன்ற இதுவும் வருது.
ம். ம்.
நான் சில இன்டர்வியூஸ்லாம் கொடுத்துருக்கேன், இது மாதிரி மேக்கப் போகிறதுக்கு ஒன்றரை மணி நேரம் ஆச்சு, ரொம்ப கஷ்டப்பட்டு பண்ணேன் அப்படின்னு.
ம், ம், ம். ம்.
அதில் சில பேர் சொல்கிறாங்க, என்ன சம்பளம் வாங்கலை இப்படிலாம் கமெண்ட்டில் பார்க்குறேன். எனக்கு இது வரைக்கும் நான் நெகட்டிவாக என்னை பற்றி எந்த கமெண்ட்ஸும் பார்த்தது இல்லை.
புரியுது, புரியுது, புரியுது. ம்.
இப்போ இந்த சமீபமாக இந்த ஒரு வாரத்தில் நிறைய கமெண்ட் கமெண்ட்ஸ் இந்த மாதிரி வருதா, அப்போ என்னடா அது நம்ம ஏதோ தப்பாக சொல்லட்டுமோ அப்படின்ற ஒரு ஃபீல் வருது.
<laughs> ம். ம்.
அப்போ நமக்கு கொஞ்சம் லைட்டாக ஹேர்ட் ஆகுது.
ஹர்ட் ஆகும்.
ஸோ இந்த மாதிரிலாம் நீங்கள் வந்து கமெண்ட் பண்ணாமல் உண்மையிலேயே கஷ்டப்பட்டு, நான் உண்மையிலே பெரிய கஷ்டம்லாம் படல, சாதாரண கஷ்டம்தான். ஆனால் உண்மையிலே கஷ்டப்பட்டு நடிகரும் நிறைய பேர் இருக்காங்க. அவங்களாம் ஹெல்ப் பண்ணாமல் நல்ல விதமாக கமெண்ட் பண்ணுங்கள். எல்லாரையும் வாழ வைங்க. நன்றி.
நன்றிண்ணே.